வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களோடு இடைப்படும்படி நாங்கள் செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியின் அபிஷேக தைலத்தினால் எங்களை நிரப்பி ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை இதை பற்றி ஆழமாக நாங்கள் தியானிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களோடு பேசுவீராக, கேட்கிற உள்ளங்களை தொடுவீராக, யாவருக்கும் மனக்கண்களை திறக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வாதத்தால் நிரப்பும். இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமென். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதன் ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஆங்கில வேதாகமத்துல as many as were led by the Spirit of God will be called as the sons of God. கர்த்தருடைய ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும். நாம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறுவது ஒன்று, ஆனால் அதுக்கு பிறகு பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய அனுதின வாழ்க்கையும் ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி கொண்டே இருக்க வேண்டும். தேவ பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிற மனிதன் உண்மையாகவே பாக்கியவான், பாக்கியவதி. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்த வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நடத்துகிற ஒரு கிருபை தேவன் நமக்கு அருளுகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் காலையில எழும்பின உடன் ஜெபத்துல உறுதியா இருக்கிற சமயத்தில் அந்நிய பாஷைய வல்லமையினாலே நம்ம ஜெபிக்க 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 அந்த உடனே என்ன ஆகுது? அந்த நாளில் என்னென்ன செய்ய வேண்டும், எங்க செல்ல வேண்டும், எங்க போக வேண்டும், யாரிடத்தில் எப்படி அணுக வேண்டும், எல்லாவற்றையும் ஆவியானவர் நமக்கு அருளுகிறார். ஆவியானவர் நமக்கு பேசும் பொழுது அது பேரின்ப பாக்கியமாய் இருக்கும். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள். எவ்வளவு பாக்கியமா இருக்கிறது தெரியுமா? வேதத்திலே வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு காரியத்தை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியினால் நிரம்பி இருக்கிறது. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை எடுத்து பாருங்க. அங்க என்ன சொல்லுகிறது? கர்த்தர் பிலிப் ஆவியானவர் பிலிப்பிடத்துல பேசி பேசுறார். பிலிப்போட ஆவியானவர் பேசுறார். பேசி அந்த ரதத்தோட சேர்ந்து கொள், அந்த ரதம் போயிட்டே இருக்கு பத்தியா, அந்த ரதத்தோட போய் சேர்ந்துரு அப்படின்றாரு. பிலிப்பு சமாரியாவில ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை நடத்துகிறார். அநேகரை கர்த்தருக்குள்ள வழி நடத்துகிறார், அநேகரை ஆண்டவருக்குள்ள வழி நடத்துகிறார். அதன் மூலமாக அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிட்டு அந்த பட்டணத்துல யாவரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு முழுக்க ஞானஸ்நானம் எடுத்து பேதுரு யோவான் வந்து பரிசுத்தாவியின் அபிஷேகத்தெல்லாம் பெறுகிறார்கள். ஆனாலும் அந்த இடத்துல இவ்வளவு பெரிய மீட்டிங், அவ்வளவு பெரிய ஊரே அவர்கள் பக்கமா இருக்கிற நேரத்துல கர்த்தர் சொல்றாரு, அந்த ஒரு ரதம் போயிட்டு இருக்கு பத்தியா, அதோட போய் சேர்ந்து கொள்ளுட்டு. ரதம் வேகமா போகும், குதிரை அவ்வளவு வேகமா போகும். ஆனா பிலிப்பு வந்து இப்ப அதை விட வேகமா ஓடினா தான் அந்த குதிரையை பிடிக்க முடியும். அப்ப பாருங்க எவ்வளவு தூரம் பிலிப்பு எவ்வளவு வல்லமையினால் நிரம்பி இருக்கிறான்னு பாருங்க. சுருக்கமா சொன்னா இன்னைக்கு பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறவன் இந்த ஸ்பீடு ஓடினா ஓடி இருந்தானா ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் எடுத்திருக்கலாம். அந்த அளவுக்கு வல்லமையாய் ஓட ஆரம்பிக்கிறார். ஓட உடனே அவர் ஏசாயாவின் ஆகமத்தை வாசித்துக் கொண்டே போகிறார். அந்த எத்தியோப்பியில் வந்த அந்த நிதி அமைச்சர் அவரோடு கூட இணைகிறார். அவருக்கு எடுத்து விளக்கமாய் கூறுகிறார். விளக்கமாய் கூறுவதன் மூலமாக அவர் அவரே சொல்லுகிறார், தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் எடுப்பதற்கு தடை என்ன என்று, நீ உன் விசுவாசத்தால் எடுக்கலாம் என்று. இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். அவர் ஞானஸ்நானம் எடுத்தார். அதற்கு பிறகு அவரை காணாதிருந்தார். அவர் தன்னுடைய ஊராகிய எத்தியோப்பியா நாட்டுக்கு சென்று விட்டார். அதனுடைய பலன் என்ன? வட ஆப்பிரிக்கா கண்டத்தில் ஒரே ஒரு நாடு இன்று வரைக்கும் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறது என்றால் அது எத்தியோப்பியா மட்டும்தான். அதுக்கு காரணம் என்ன? ஈராயிரம் வருடங்களுக்கு முன்பாக கர்த்தருடைய ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்த பிலிப்பின் மூலமாக ஒரு ஆத்மா சந்திக்கப்பட்டதன் மூலமாக ஒரு நாடே தொடப்பட்டது. ஆவியானவருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆவியானவருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆவியானவர் பேசுவார். The Holy Spirit will talk to you. பரிசுத்த ஆவியானவர் பேசுவார். நீங்க போ, அங்க போ, தெளிவா பேசுவார். ஆவியானவருக்கு கீழ்ப்படுகிறது பேரின்ப பாக்கியமாய் இருக்கும். கர்த்தருடைய கிருபையினால ஒரு முறை மத்தியானம் ரொம்ப களைப்பாக அப்படியே டயர்டா படுத்துட்டு இருந்தேன். அப்போ அப்படியே யோசிச்சு ஜெபம் பண்ணிட்டே இருக்கும் போது திடீர்னு ஆவியானவர் சொன்னாரு, நீ உடனே மெரினா பீச்சுக்கு போ அப்படின்னாரு. கரெக்டா ரெண்டு மணி, வெயில் தீ மாதிரி எரியுது. சரி ஆண்டவர் சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு எப்படியோ பஸ்ஸை பிடிச்சி நேரா மெரினா பீச்சுக்கு போயிட்டேன். மெரினா பீச்சுக்கு போயிட்டு நிக்கிற ஆண்டவரே இப்ப எங்க போகணும்னு, கரை ஓரமா போனாரு. நேரா அங்க இருந்து நடந்து கரை ஓரமா வரைக்கும் அப்படியே நடந்து அஞ்சு மணி ஆச்சு. இது சுத்தி சுத்தி பார்த்தேன். ஆண்டவரே பீச்ல எல்லாம் காதலர்களா உட்கார்ந்துருக்காங்களே, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். நேரா அந்த கரை அந்த ஒரு கட்டமரான் இருக்குல்ல அங்க போ அப்படின்னாரு. நேரா அந்த கட்டமரான்ட்ட போனேன். அங்க ஒரு பையன் உட்கார்ந்துருந்தான். அவன்கிட்ட பேசுனாரு. யாரும் கூட தெரியாது எனக்கு. பேசுன உடனே அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சேன். பேச ஆண்டவரை பற்றி சொல்ல ஆரம்பிச்சு சொன்னேன், தம்பி இந்த மாதிரி வாழ்க்கையில பிரச்சனை இருந்தா கண்டிப்பா தற்கொலை பண்ணுவாங்க அப்படின்னு. சார் நான் தற்கொலை பண்ணணும்னு முயற்சியோட தான் சார் இங்க உட்கார்ந்துருக்கேன். நல்ல வேளை நீங்க வந்தீங்கன்னா அவனுடைய கஷ்டத்தெல்லாம் சொன்னான். நான் சொன்னேன், இந்த கஷ்டத்துல கண்டிப்பா நீ பண்ணிதான் ஆவ, செய்யக்கூடாது நீ அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கமா அந்த அந்த மண்ணலை அவன் முழங்கால் போட வச்சு, நாங்க அவனுக்கு பாவரிக்கை ஜெபத்தை சொல்ல வச்சு ஆண்டவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ஆஹ் அதுக்கு பிறகு நான் சொன்ன ரொம்ப சந்தோஷம் உன்னை ஆண்டவருக்குள்ள வழி நடத்தினதுக்கு. ஆனா நீ அப்ப இப்ப எப்படி பண்ணணும்னு நினைக்கிறியா தற்கொலை? இல்ல சார், ஷோ என்னை விட்டு ஏதோ போன மாதிரி இருக்கே, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா. சரிப்பா நீ வீட்டுக்கு போயிரு அப்படின்னு. சில வாரங்களுக்கு பிறகு, ஏன்னா அவனை பார்த்த அன்னைக்கு அவன் தலையெல்லாம் முடி அலங்கோலமா இருந்தது, தாடியெல்லாம் வளர்த்து பயங்கரமா இருந்தான். சில வாரங்களுக்கு பிறகு மெரினா கடற்கரையில ஒரு நாள் நான் அண்ணா சமாதி பக்கத்துல கைப்பிரதி கொடுத்துக்கிட்டே இருந்தேன், நானும் என் நண்பர்களும். அப்போ ஒரு பையன் சிரிச்சுக்கிட்டே வந்தான், அவனும் கைப்பிரதி கொடுத்துக்கிட்டே வந்தான். அதான் என்ன ஐயா என்ன ஐயா இங்க நிக்கிறீங்க, நான் மறந்துட்டீங்களா அப்படின்னா. இல்லப்பா நீ யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னா. உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, அந்த கட்டமரனுக்கு அடியில தற்கொலை பண்ணணும்னு நினைச்சேன். நான் தான் சார், நான் இப்ப ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது மட்டும் இல்ல, நான் இப்ப என் சபைக்கு போறேன், அந்த கைப்பிரதி எல்லாம் கொடுத்தாங்க, நானும் இப்ப உங்களை மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா. எவ்வளவு பேருங்க பாக்கியம். ஆவியானவர்களுடைய கீழ்ப்படிதலுக்கு ஒரு ஆத்மா தொடப்பட்டிருக்கிறது. திட்டவட்டமாய் பேசுவார், அங்க போ, இங்க போ, இந்த இடத்துக்கு செல்லு, இந்த இடத்துக்கு போ. ஆண்டவர் சொல்லுற இடத்துல ஆவியானவருக்கு தெரியும் எது நல்லது, எது செய்யலாம், எது செய்யக்கூடாது என்பது ஆவியானவருக்கு எல்லாமே தெரியும். ஆவியானவருக்கு நம்ம ஒப்பு கொடுத்து நாம் செயல்படும் பொழுது நாம் பேரின்ப பாக்கியமாய் இருக்கும், ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும். ஊழிய பாதையில பல இடங்களுக்கு நான் செல்லும் பொழுது ஆவியானவரே என்னை நடத்தும் என்று சொல்லிதான் நான் செல்வது உண்டு. ஆவியானவரை அற்புதமாய் நடத்துவார். இவர்கிட்ட நீ பேசலாம், இவர்கிட்ட இந்த இடத்துக்கு நீ போகலாம், கர்த்தர் நடத்துகிறார். பரிசுத்த எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே நடத்தப்படுகிற அனுபவத்தோடு இருந்தபடினால்தான் கர்த்தருடைய பெரிய கிருபையினாலே என் வாழ்க்கை பயணத்தில் ஐம்பது ஆண்டுகளாக ஆண்டவரோடு சஞ்சரிக்க தேவன் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். எப்போ ஆவியானவருடைய நடத்துதல், ஆவியானவருடைய நடத்துதல் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஆவியானவருடைய நடத்துதல் எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியினால் நிரம்பி இருக்கிறது. ஆவியானவருக்கு நீ ஒப்பு கொடுக்கிறாயா? ஆவியானவருடைய எந்த கர்த்தர் எப்படி செயல்படணும், எங்க போனோம் எங்க போனோம் கேளு, ஆண்டவர் நிச்சயமா வழி நடத்துவார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது
பேதுரு அந்தத் தரிசனத்தைக் குறித்துச் சிந்தனைபண்ணிக் கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ, மூன்று மனுஷர் உன்னைத் தேடுகிறார்கள். நீ எழுந்து இறங்கி, ஒன்றுக்குஞ் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூடப்போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்குச் சொன்னார்.
தெளிவாக பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார் பேதுரு கிட்ட. பேதுரு ஒரு தரிசனத்தை பாக்குறாரு. அதை பார்த்துட்டு உடனே அவருக்கு பசி உண்டாயிட்டு, அப்போ ஆண்டவர் அடிச்சு புசின்றாரு. தீட்டுள்ளதும் அசுத்தமானது எதையும் நான் தொடமாட்டேன்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்போ கர்த்தர் சொல்றாரு, இல்லப்பா, தேவன் சுத்தமாக்கினதே அசுத்தம் என்று எண்ணாதே என்று கர்த்தர் பேசுகிறார். கர்த்தர் அவரோடு இடைப்படுகிறார். அற்புதமா இடைப்பட்டு கொண்டே வருகிறார். அவர் தெளிவாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்ல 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 அப்படியே பார்த்துட்டு இருக்கும் பொழுது இவர் இந்த வச தரிசனத்தை பார்த்து சிந்தித்துக் கொண்டிருக்கையில் ஆவியானவர் சொல்கிறாரு, உன்னை தேடி சிலர் வந்திருக்கா, ஒன்றுக்கு நீ சந்தேகப்படாமல் அவங்களோட போ அப்படின்றார். அவர் போய் கொண்டே இருக்கிறார். அந்த இடத்துக்கு கொர்நேலியு என்ற இடத்து வீட்டுக்கு போகிறார். அவர்கள் யூதர்கள் அல்லாத மக்கள். அந்த இடத்துல போய் ஆண்டவரை பற்றி எடுத்து உரைக்கிறார். பேதுரு வசனத்தை பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்தாவியானவர் இறங்கினார் என்று அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தை நாற்பத்தி அஞ்சுல பார்க்கிறோம். அவ யாவரும் அனைவரும் அந்த இடத்துல வசனத்தை கேட்ட பன்னெண்டு பேரும் யாவரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அனைவரும் அந்நிய பாஷை அடையாளத்தோடு பரிசுத்தாவி பெறுகிறார்கள். அதுக்கு பிறகு அவர்களுக்கு தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். அந்த ஆண்டவர் கர்த்தருடைய வசனத்துக்கு ஆவியானவருக்கு அவர் கீழ்ப்படிதல் நிமித்தமாக ஒரு கூட அந்த இடத்துல கூடியிருக்கிற பன்னெண்டு பேரையும் கர்த்தருக்குள் வழிநடத்தி பூர்ண சுவிசேஷத்துக்குள் வழிநடத்த தேவன் கிருபை செய்தார். ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்ய வேண்டும். ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்ய வேண்டும். அதன் மூலமாக அந்த மக்கள் அனைவரும் சந்திக்கப்பட்டு யூதர்கள் அல்லாதவர்கள் மத்தியில சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்கு கர்த்தர் அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறதை பார்க்கிறோம். பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம எந்த லெவல்ல இருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. ஆவியானவருக்கு கீழ்ப்படுகிறோமா? என்னைக்கோ ஒரு நாள் அபிஷேகம் பெற்றாச்சு அல்ல. பரிசுத்தாவினாலே நடத்தப்படுகிற வாழ்க்கையா? பரிசுத்தாவினால் நடத்தப்படுகிற உன் காரியமா? கர்த்தர் உனக்கு நடத்த சொல்லுகிறாரா? இந்த ஊழியத்துக்கு போகும்போது ஆண்டவர் சொன்னாரா இங்க போகலான்ட்டு? கர்த்தர் உனக்கு வழி நடத்துகிறாரா? எந்த மக்கள் உண்மையாக தேவ ஆவியானவர் நடத்தினால் அது உனக்கு பெருத்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஜெர்மன் நாட்டிலே ஒரு பிரபல கூட்டத்துல ஒரு தேவ மனுஷன் தேவனுடைய செய்தி கொடுத்தார். அப்பொழுது அங்கு கூடியிருந்த ஒரு இளைய வாலிபன், பத்து இருபத்தி நான்கு வயது உள்ள இளம் வாலிபன், அவன் தன்னை ஒப்பு கொடுத்தான். நான் சொன்னா, நான் ஊழியத்துக்கு நான் போறேன், நான் போய் அந்த நாட்டு மக்களோட பேசுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜெர்மன் நாட்டை சேர்ந்த சீகன் பால்க் என்ற ஒரு மனிதர், அந்த இருபத்தி நான்கு வயது வாலிபன் நேராக கப்பல் யாத்திரையின் வாயிலாக நாகப்பட்டினத்துக்கு வருகிறார். தரங்கம்பாடியில இறங்குகிறார். அவருக்கு தமிழ் தெரியாது, தமிழ் ஒரு வார்த்தை தெரியாது. அங்குள்ள மக்களிடத்துல கேட்டு அறிந்து பேசி, அப்ப அவங்களுக்கு பேப்பர் பேனா எவனும் கொடுக்க மாட்டான், எவனும் இல்லை, இவங்க கிடையாதுங்க. கை விரலினாலே மணலில் தமிழ் வார்த்தையை கேட்டு அறிந்து கேட்டு அறிந்து அப்படியே கற்றறிந்தார் கற்றறிந்தார் கற்றறிந்தார். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா?
ஜீகன் பால் புதிய ஏற்பாடை தமிழ் தமிழாக்கம் செய்தார். இன்னைக்கு உங்க கையில பைபிள் இருக்குன்னா ஜீகன் பால் தமிழாக்கம் செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு பெண்களுக்காக விடுதி, அழகான தேவாலயத்தை கட்டினார். First Protestant church in east of Swiss அவர் கட்டினார். அவர் தேவ அநேக இடங்களில் அவர் சாதனை புரிந்தார். அவர் தமிழ் இலக்கணத்தையும் புத்தகத்தையும் வெளியிட்டார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தமாக தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் பைபிள் நமக்கு மொழிபெயர்த்து கொடுத்து தமிழ் இலக்கணத்தை கொடுத்தார். காரணம் என்ன? ஆவியானவர் வழி நடத்துகிறது. இருபத்தி நான்கு வயதில் வந்தார், முப்பத்தி ஐந்து வயதில் அவர் காலமானார். அவருடைய கல்லறையில் எழுதியிருக்கிறது, ஜீகன் பால் டைட் இன் ஹார்னஸ், படுவேதனையிலும் உடல்நல பாதிக்கப்பட்டு கண்ணீரின் வேதனையில் அவர் மரித்தார் என்று. அந்த கல்லறையில் நான் நின்று பார்க்கும் பொழுது என் உள்ளம் உடைந்தது. இப்படி ஒரு அந்நிய நாட்டை சேர்ந்த ஒரு மகன் என் தாய் நாட்டுக்கு வந்து என் மாநிலத்திலே வந்து இவ்வளவு பெரிய சாதனை புரிந்தார் என்றால் நான் ஏன் இதற்காக ஆண்டவருக்கு அதிகமாய் செய்யக்கூடாது என்று யோசித்தேன். உண்மையாகவே அது என்னை அதிகமாய் தொட்டது. ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படி அந்த வாலிபன் இந்தியாவுக்கு தமிழகத்துக்கு வந்து மாபெரும் கிருபை செய்தார், ஊழியம் செய்தார். எவ்வளவு பேரின்ப பாக்கியமா இருக்கிறது. ஆவியானவர் சொல்லுகிறாரா, அதன்படி செய்கிறது பாக்கியவா. நான் ராமேஸ்வரம் ஊழியத்துக்கு போகும் பொழுது என் குழுவ குழுவில் நாங்கள் எல்லாரும் உட்கார்ந்துருந்தோம். இப்போ ஆண்டவர் சொன்னாரு, நீங்க ராமேஸ்வரம் ஊழியத்துல ஆண்டவர் உங்களோட இப்படி எல்லாம் செய்வாருன்ட்டு. அதனுடைய மூலமாக அங்க ஒரு பிராமண வாலிபன் தொடப்பட்டார். அந்த பிராமண வாலிபனுக்கு என் கூட இருந்த பாஸ்டர் அவனுக்கு முழுக்க ஞானஸ்நானம் கொடுத்து அவனை ஆண்டவருக்குள்ள வழி நடத்தி நன்றாக இருந்தோம். அண்மையிலே நண்பர் சொன்னாரு, ரொம்ப சந்தோஷமான செய்தி Jawahar, அந்த வாலிபன் இப்பொழுது ஒரு பெரிய சபைக்கு பாஸ்டரா இருக்கிறார், உன்னை ரொம்ப கேட்டாருப்பா அப்படின்னா. எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி தெரியுமா? ஆவியானவர் நடத்தினால் அங்கு ஆசீர்வாதம் நமக்கு காத்திருக்கிறது. ஒரு பெரிய திறந்த வாசலை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஆவியானவர் வழி நடத்துகிறது விதமே தனி விதமாய் இருக்கிறது. வேதாகமத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எடுத்து வாசிங்க.
மீசியா தேசமட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்குப் போகப் பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களைப் போகவொட்டாதிருந்தார்.
பவுல் வந்து மீசியா தேசம் வரைக்கும் வந்து பித்தேனியா இடத்துக்கு போக ஆசைப்பட்டார். போக அவர் திட்டம் போட்டுட்டு இருக்கிறார். ஆனா அங்க பாத்தீங்கன்னா ஆவியானவரோ போகக்கூடாதுன்னு தடை பண்றார், தடை பண்றார். ஆவியானவர் தடை பண்றார். நீங்க ஊழியத்துக்கு போறத வாஞ்சை இருக்கு, ஆவியானவர் சொல்றாரு போகக்கூடாது, போகக்கூடாது, போகக்கூடாதுன்றாரு. ஆவியானவரே தடை பண்ணுவார். ஆவியானவரே தடை பண்ணுவார். ஆவியானவரே தடை பண்ணுவார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெறும். கர்த்தர் தடை பண்ணார்னா ஏதோ ஒரு நன்மைக்கு தான், நம்முடைய நன்மைக்கு தான், நம்முடைய நன்மைக்கு தான் அவர் செய்யறார். தேவன் ஒருபோதும் தவறு செய்கிறவர் அல்லவே அல்ல. ஆனால் அற்புதமாக அடுத்த சில வசனங்களை வாசிக்கும் பொழுது மக்கெதோனியால இருந்த ஒரு மனிதன் தரிசனத்தாகி அவருக்கு எங்களிடத்துல வந்து ஆண்டவரை பற்றி அறிவியுங்கள் என்று சொன்னார். அதற்கு பிறகு அவர் அந்த ஊர்களுக்கு சென்று பலரை கர்த்தருக்குள் வழிநடத்துகிற கருவியாய் இருக்கிறார். நாம ஒரு இடத்துல பிளான் பண்ணி ஒரு இடத்துக்கு போறோம், திட்டம் போட்டு இந்த இடத்துக்கு போகணும்னு வச்சிருக்கோம். ஆனா கர்த்தர் உடனே என்ன சொல்றாரு, இல்லப்பா நீ அங்க போகாத, நீ இந்த இடத்துக்கு போ, திட்டத்தை மாத்துறாரு. உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல. கொண்டு போற விதமே தனி விதமா இருக்கும். நம்ம பிளான் ஒன்னா இருக்கும், ஆனா அவருடைய பிளான் வித்தியாசமா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும், மேன்மையா இருக்கும், மகிமையா இருக்கும். அந்த ஆவியானவருடைய திட்டம் எப்படி தெரியும்னா, நம்ம ஆண்டவருடைய வசனத்தின்படி ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறாரா, ஆவியானவர் இந்த இடத்துக்கு போக சொல்றாரா, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, கர்த்தர் சொல்வார், கர்த்தர் செய்வார், இந்த இடத்துக்கு செல்லு, இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துல நான் போ, உன்னை நான் வழி நடத்துவேன், உன் கூட நான் இருப்பேன். தேவன் எல்லாவற்றையும் அதனதன் காலங்களில் நேர்த்தியாய் செய்கிறவர். நாம் எதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் பரிசுத்தாவினாலே நிரம்பி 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 ஜெபிக்க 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 எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? மாம்சத்தின் சிந்தை மரணம், ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமாகும். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிற வாழ்க்கை பேரின்ப வாழ்க்கையாய் இருக்கு. என்னுடைய ஐம்பது ஆண்டு பிரயாணத்திலே ஆவியானவர் நடத்துகிறபடி நான் செயல்பட்டது நிமித்தமாக இன்று வரைக்கும் கர்த்தருக்குள் வேரூன்றி நிற்க தேவன் கிருபை செய்கிறார். அன்று முதல் இன்று வரைக்கும் தொடர்ந்து நான் கர்த்தருடைய ஊழியத்தில் வெற்றி நடை போட்டுக்கொண்டே வருகிறேன். எந்த விதமான இடையூறுகள் பிரச்சனைகள் வந்தாலும் கர்த்தரனை காக்கிறவராய் இருக்கிறார், கர்த்தரனை நடத்துகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை நடத்துகிற விதமே தனி விதமாய் இருக்கிறது. கர்த்தர் நம்மை நடத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் எந்த காரணத்தை கொண்டும் நம்மை தவறான காரியத்தில் நடத்தி கொண்டு போகவே மாட்டார். அதான் முக்கியமான ஒரு காரியம். தேவன் ஒருபோதும் தவறு செய்கிறவர் அல்ல. அவர் நடத்துகிறாரா, ஏதோ ஒரு அற்புதமா அருமையா நடத்துவார், அருமையா நடத்துவார். இந்த இடத்துக்கு போக சொல்றாரா, அங்க ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவனுக்கு காத்து இருக்கிறது. இந்த இடத்துக்கு போக சொல்றாரா, அங்க பெரிய ஆசீர்வாதம் அவனுக்கு காத்து கிடக்குது. அவர் நடத்துகிற விதமே தனி விதம். It's a blessed life. Walking with the Holy Spirit is the most tremendous blessed life.
ஆவியானவர் நடத்துகிற வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாய் இருக்கிறது. ஆண்டவரிடத்துல முழுமையாக நம்ம ஒப்பு கொடுத்து, என்னை ஆவியினாலே நிரப்பும், என்னை வழி நடத்தும், என்னை ஆவியினாலே நடத்தும், என்னை வழி நடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் அவருக்குள் நாம் வாசம் பண்ணுவோம் பொழுது கர்த்தர் அற்புதமாய் நம்மை நடத்தி கொண்டே வருவார். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, அருமையான வேளைக்கு உமக்கு நன்றியோடு சோத்தரிக்கிறோம். அருமையான நேரத்துக்கு உமக்கு கோடா கோடி சோத்திரத்தை ஏறெடுக்கிறோம். கர்த்தருடைய ஆவி எங்க எங்க விடுதலை உண்டு என்று எழுதியிருக்கிறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களோடு கூட இடைப்படுகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய ஆவியானவரோடு வழி நடத்துகிற வாழ்க்கை பேருந்த பாக்கியமாய் இருக்கிறது. நீர் நடத்துகிற விதமே ஆசீர்வதிக்கப்பட்ட காரியம். ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.